எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க அகஸ்தியர் ஃபால்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஐம்பத்தெட்டு கிலோமீட்டரும் பாபநாசத்துலேருந்து மூணு கிலோமீட்டர்லேயும் இருக்குது. இந்த ஃபால்ஸில் வருஷம் ஃபுல்லாக தண்ணி எப்போதும் வந்துகிட்டே தான் இருக்கும். இது அகஸ்திய மலையிலேருந்து வர்றதுனால இந்த தண்ணி எப்போதும் சில்லுனும் மூலிகை கலந்த தண்ணீரும் வர்றதுனால குளிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இல்லைனா தென்காசிலாம் போனீங்கன்னா இந்த ஒரு ஃபால்ஸ்லேயும் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி வாங்க, இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். போன வீடியோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க ட்வின் வாட்டர் ஃபால்ஸை பற்றி தான் பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அடுத்து எங்கே போகிறோம்? ஃபால்ஸ். ஃபால்ஸ் பேர் என்னது?
Waterfall,
Agasthiyar waterfalls போகிறோம்.
Agasthiyar waterfalls போயிட்டு
ம் அகஸ்தியர். டோரா புஜ்ஜியா? டோரா புஜ்ஜி பார்த்தீன்னே பார்க்குறீங்களா? எங்கே இங்கேருந்து ரூம்லேருந்து மூணே நிமிஷம்தான். சே பதினாலு நிமிஷம், மூணு kilometre, three point three kilometre just. பரவாயில்ல, போகலாமா? ரெடியா? குளிச்சுட்டு வந்து பார்க்கலாம். ஓகே, ஜம்ப் பண்ணுங்க, கிளம்பலாம். நல்லா ஜம்ப் பண்ணுங்க. போவோமா? ஃபால்ஸில் போய் ஜம்ப் பண்ணலாம் வாங்க,
ஆனால் எப்படி
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பேசினா நறுகு நகர்வே எப்படி
போமா? ஸ்ட்ரைட்டாக ஃபால்ஸ் கிட்ட போயிடலாம்.
போலாம்.
ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணலாம்.
மூணு வாய் ஃபால்ஸ் கிட்ட போய் குளிக்க வேணாம்.
சரியா? குளிக்க வேணாவா?
குளி குளிரும் அடுத்து
ஆமாடா, ஒரு நிமிஷம்.
நம்ம இப்போ எங்க போறோம்? வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகணும்.
மேப் மேப் பார்க்குறதுக்கு ஒரு ஆளை பிடிச்சிருக்கோம் புதுசா. இவர் தான் மேப் பார்க்குறவரு, இதுக்கு வழி சொல்கிறவரு.
ஆமா,
எங்கே இருக்கும்? papanasam த்தில் இருக்கும்.
பாபா இருக்கும் கோவில்.
அது இருக்கு பாரு கோவில். இதுதான் அந்த கோவில்.
பாருங்க பாருங்க, கோவில் இருக்கு.
சூப்பராக கோவில்.
சூப்பர் சூப்பர்.
குளிச்சுட்டு வந்து கோயிலுக்கு போகலாமா?
ஆமா, வேணாம் வேணாம், குளிச்சுட்டு வந்து கோவிலுக்கு போக வேணாம்.
ஆ இதான்.
ஏய், இது ரொம்ப கூட்டமாலாம் இருக்காது, சும்மா போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு போய் தூங்கலாம்.
இவனா இவன்
தூங்குறே இருக்கான்.
எங்க
Eighty nine twenty twenty one.
போகிறோம் போகிறோம் உள்ள போகிறோம். இரா லிப்டா ஓரம் நிப்பட்டு இப்படி நிப்பட்டு. செக் போஸ்ட் போயிட்டு அப்பா போயிட்டு டோக்கன் போட்டு வரேன்னா.
Okay.
ம்
காலையில பார்த்தா பயமா இருக்கா?
ஃபுல்லாக என்ட்ரி பண்ணிட்டு தான் போகணும்.
பயமா தான் போகும்.
ஒருத்தருக்கு வந்து இருபது ரூபா, காருக்கு ஐம்பது ரூபா.
பார்த்தா பயமா இருக்கா?
உள்ளேயே
அம்மா எல்லாத்துக்கும்
ஃபால்ஸ் போகிறீங்களா என்ன போகிறீங்களான்னு கேட்டு
அவர் கூட
ஆ இங்கேயே கேட்டாரு.
தான் அனுப்புகிறாங்க.
கேட்டாரு, ஃபால்ஸ் போறீங்களா கோயிலுக்கு போறீங்களா?
கோயிலும் உள்ளே இருக்குது போல், ஏதோ ஐயனார் கோயில் இருக்கான், சொரிமுத்து ஐயனார் கோயில்.
இப்ப நம்ம போனோம்னா தெரியவா போகுது?
இல்லை, நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அப்படியே கோயில் இருந்தால் பார்த்துட்டு தான் வந்தேன்.
எக்ஸ்ட்ரா வாங்கினாங்களா என்ன?
அதில் எக்ஸ்ட்ரா நான் கேட்குறாங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்டேன்.
ஏதோ சோப்பு ஏதோ ஷாம்புலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
கவர்லாம் ஏதாவது இருக்கான்னு
அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம், எப்போ யூஸ் பண்ணியிருக்கோம்.
எல்லாம் கேட்டு செக் பண்ண.
எதுக்கு? ஓ, அங்க ஃபால்ஸ்ல குளிக்கும் போது யூஸ் பண்ணுறது கேக்குறாங்களா?
ம்.
நான் என்னடா திடீர்னு சோப்பு ஷாம்புலாம் கேக்குறாங்களே, நம்ம அப்படி பழக்கமே
ஆமாம் ஆமாம்,
நிறைய பேர் எடுத்துன்னு போயிடுவாங்க.
கிடையாது.
நிறைய பேர் ஃபால்ஸில் ஃபால்ஸ் போனாலே ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறானுங்க.
ஓ அப்படியா?
அதனால தான் எல் எல்லாத்துலேயுமே அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எடுத்துன்னு போகக்கூடாதுன்ட்டு. ஒரு சில பேர் அப்பயும் எடுத்துகிட்டு போயிடுறாங்களே, அதுக்காக இங்கேயே செக் பண்ணி அனுப்புகிறாங்க.
செக் பண்றாங்க, நம்ம வச்சிருந்தா கூட தெரிஞ்சுக்காது.
ஆமாம், ஃபுல்லாக ஆனால் அது புலிகள் சரணாலயம் இல்லை, அதனால் எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. உள்ளே எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு.
தண்ணி
பாருங்க.
அங்கேயே போவோம் இப்போ.
ஆமாம் ஆமாம், அதான் கோயில். அங்கே ஃபால்ஸ், அங்கே அங்கே குளிக்க விட மாட்டானுங்க, அது உள்ளே இருக்கும்.
ஆளுங்களே இல்ல.
இருபதாவது டோக்கன் நம்ம. சரி, இருபதாவது டோக்கன் ரொம்ப நிறைய பேர் போட்டிருக்காங்க.
டோக்கன் வேறயா?
அதான் பத்து பேர் மேலே போயிருக்காங்க. அதான்.
எப்படியா?
ஆ, இதான் agasthiyar ஃபால்ஸ் போகிறது லெஃப்டில். ஏய் நிறுத்துடா, இங்கேயே செக் பண்ணிடுறாங்க.
போலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
ஜிப்பாப்பா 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 பேபிக்காங்க.
இங்கேயே கிழிச்சிட்டு செக் பண்ணுறாங்க. டிக்கெட்டு ஃபால்ஸ் போகிறதுக்கு எடுத்திருக்கீங்களா இல்லை கோயிலுக்கு போகிறீங்களான்னு கேட்குது. பாப்பா பாப்பா. ஆனால் ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும்னு நினைக்கிறேன் கீழே இறங்கும் போது.
ஜிப்பாப்பா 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 ஜிப்பாப்பா
பொறுமையாகவே இறங்கு. ஆனால் ரோடு தானே ரொம்ப மோசமாக இருக்குது. மேலே கொஞ்சம் நல்லா இருந்தது, ஃபால்ஸ் இறங்குறது கொஞ்சம் கட்டாக் முட்டாக்
பாப்பா ஜிப்பாப்பா.
கொஞ்சம் இல்ல, ரொம்பவே ஆடுது,
கட்டாக் முட்டாக்குன்னு போகுதுல்ல. ஆ
ஆமா, கட்டா முக்கா கட்டா முக்கா
ரொம்பவே ஆடுது.
கட்டாக் கட்டாக் கட்டாக்குன்னு ஆடுது. டமுக் டிமுக் டமுக்குன்னு எப்படி ஆடுது லித்திக்
டம்மு டிமு டம்மு டிமு.
டமுக்கு டமுக்குன்னு ஆடுதா?
ஆமா, டம்மு டிமு அது டம்முக்கு டிமுக்கு.
ம், ஃபால்ஸில் தண்ணி சூப்பராக வருதுல்ல.
ஆமா, ஆ குளிக்கலாம்
குளிக்கலாமா? குளிக்கலாமா?
ஏய் முதல்ல போய் பாரு ஸ்டார்டிங்லயே.
குளிக்கலாம்.
ஜாலி தான்.
ஏடா
நாங்க எக்கால
அதெல்லாம் கூட்டம்
ரூம்ல இருக்கும் போது ஃபால்ஸ் ஃபால்ஸ்ன்றீங்க, இங்க வந்து வேணான்றீங்க
சரி பார்ப்போம்,
அங்கன்னா கூட்டம், அதை நீ
படார்னு.
போதுமா வீடியோ?
பாத்துட்டு இது பண்ண. இங்க கூட்டமே இருக்காது.
ஸ்ட்ரைட்டாக ஃபால்ஸுக்கு ஃபால்ஸுக்கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாண்ணே, போயிடலாம்.
இது மேல போய் நல்லா சொல்ல அது மாதிரிதான் இருக்குமா? போய் காலை மட்டும் நினச்சிட்டு ஓகே.
இது போய் குளிக்கலாமா? வா, பத்தே நிமிஷம் தான்ல, சீக்கிரமாக வந்துட்டோம் இன்னைக்கு ஃபால்ஸுக்கு.
குளிக்கலாம்.
வா சரியா வா, தனியாக போகாத, பொறுமையாக வா, கல்லுலாம் இருக்குது. கைப்படி
தெரியும், நேத்து அப்படிதானே பண்ணேன்.
போகலாமா? சாவி எடுத்துட்டேனா? ம்.
எல்லாம்
இங்கே வந்தா
எல்லாம் சின்ன தின்னு போல.
குரங்கு பயங்கரமாக இருக்குது. ம். கையில் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா காலி.
சரி, வாடாங்க.
ஏய் நீ இப்படி வா, கூடயே வா, ஓடக்கூடாது எங்கேயும், சரியா? சுப்பிரமணிய சுவாமி மற்றும் அகஸ்தியர் திருக்கோயில்.
அம்மா குடிச்சிட்டா
எங்கேயோ கோவில் இருக்கு போல. வா வா, போயிட்டு வா, ஒன்றும் பண்ணாத, பால் தான் குடிச்சிட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் போகணும். ம். இதான் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க போல, ஈக்கோ டூரிசமாக ஈக்கோ டூரிசமாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
குரங்கு மங்கி வாட்டர்ஃபால்
ஆர்ச் மாதிரி போட்டுறாங்க.
ம்.
அந்த மங்கி அந்த குட்டி மங்கிக்கெல்லாம் பால்
டிசைனா.
ம்.
குடிக்கிறாங்க எல்லாரும்.
சாக்ஸ் மாத்தணும் வர மணி.
எத்தனை வந்துட்டேன்?
நான் டீ தான் எடுத்துன்னு வந்துட்டீங்க, தோல் மட்டும் தான் எடுத்துன்னு வந்தீங்க. அங்கே மேலே வந்து பார்த்தோமே, அங்கேயா போகிறோம்.
இல்லை சின்ன, அது வந்து அந்த பக்கம் இருந்து வருது. எத்தி மாமா பிடிச்சிட்டே போ, போமா, வா வா போகலாம். ஸ்டெப்ஸ் கீழே நல்லா தான் இருக்குது, தண்ணி சூப்பராக வருதுடா. அது வரைக்கும் ஃபால்ஸ் தெரியுது, அது வரைக்கும் பாரு. ஆ அவ்வளோதான், அங்கே போயிட்டு ஜாலியாக குளிக்கலாம். போயிட்டு குளிப்போமா? பார்க்கலாம்.
T H I S S L L
This
I I அது எல் இல்ல I.
T H I T H
சரி, இது படி, தமிழில் படி. இது
தமிழ்லையா?
இது என் வீடு, இங்கு அசுத்தம் செய்யாதீர்கள் அப்படின்னு யாரு சொல்றா?
இது இது என் என் வீடு, நீ எங்கு இங்கு ஆ சு தாய் மட்டும் செய்யார்
புலி சொல்றா. ம் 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 ம்
சுத்து செய்தார்கள்.
அசுத்தம் செய்யாதீர்கள். சூப்பர், கரெக்ட், கரெக்டாக சொல்லிட்டியே.
தண்ணி வரோண்டா.
எஸ், மீன் இருக்கா?
சாயந்தரம் கொண்டு வந்தா அஞ்சு மணிக்கு.
உங்க அப்பா உங்க அப்பாவே விருதம் இருக்காரு, அவரால் தான் நடக்க முடியல.
ம்
இதோ இருக்குடா மீன், அதை தான் பார்த்துருக்கான் தம்பி. ஏய் நிறைய இருக்குல்ல, ஃபுல்லாக கண்ட மீன்.
ம் இப்படிதான் பார்த்து தான் கண்டுபிடிக்கிறீங்களோ?
கண்ட மீன் கொஞ்சம் தெரியும், தெரிஞ்ச மீன் மட்டும் தான் தெரியும்,
ஆனா ஒரு
ம்
தெரில இதில்.
ஒரு கல்லு கல்ல கனவு மீன் எடுத்துட்டாங்க.
அதெல்லாம் கொஞ்சம்
அது அவங்களுக்கு
கலர் கலராக இதில்
ம் கலர் கலராக
அங்க என்ன நிறைய மீன்.
இதெல்லாம் தெரியாது கண்டிப்பாக. டேய் இப்போ நிறைய இருக்குடா, எவ்வளோ வந்துச்சு பாரு.
வருது.
வெயில் கரெக்டாக
இப்போ கலர் கலர் ப்ளூ கலர் கலரா சூப்பரா இருக்குது பாரு அது.
ஆ
வெயில் கரெக்டாக.
இருக்கு ஃபால்ஸ் வந்துடும்.
வா.
ஏய் கைய புடிச்சுன்னு போடா.
நீ இப்படி வா
நான் சின்ன கேக்கு.
செல்லையா கை. ஏய் புடுறா, உன் கை தான் பிடிக்கிறேன்றான், அப்புறம் ஏன்டா விட்ற? புடியாண்டா அவன் கையா. இந்த பக்கம் வா அலித்தி. பார்க்கிங்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் நடந்தாலே ஃபால்ஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குது ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு அலோடு இல்லை, அதனால் அடுத்தது அலோவ் பண்ணுற ஃபால்ஸு குளிக்க போகிறோம். போகலாமாடா? வாங்க போகலாம். கை பிடிங்க,
ஒரு மீன் வித்தியாசமா இருக்கு. ஆமாங்க, பிளாக்ல ஒரு மீன் வித்தியாசமா
அங்கே இருக்கு. வா. ஆமாம் ஆமாம், வாங்கி தான் கொடுத்தாங்க. ஆ
வாட்டர்ஃபால். ஓஹோ, எப்படி?
அந்த சர்டிஃபிகேட்டா?
ஆ ஆ ஆ.
ஏன் அது வேணுமாமா என்ன? வா இப்படி வா, பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க. சில்லுன்னு இருக்கா அலித்தி?
அப்பா அந்த பக்கம் வேணாம்ப்பா.
ஆ
அந்த பக்கம் வாட்டர்ஃபால் ஒண்ணு இல்ல, அந்த பக்கம் மட்டும் அந்த பக்கம் வந்தா வேணாம், இந்த பக்கம் வந்தா வேணாம்,
ஏன் குளிருதா? ஜே உக்காஞ்சு குளி.
இந்த பக்கம் வேணாம், அந்த பக்கம் வேணாம்.
போலையா?
யாரு?
நீதான்
போகிறேன் போகிறேன். இருக்கு இப்போ தண்ணி.
போயிட்டா போயிட்டா. தூக்குங்க தூக்குங்க. இல்ல இல்ல போகணும். ஆ ஜாலியா இருக்குதா? சிக்கு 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 சிக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கிறது?
ஏன் நல்லா இல்ல? இந்த தண்ணியில குளிக்கலாம். அப்புறம் எங்க குளிக்க நீ?
லித்திக் லித்திக் அவர்களே, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா?
நல்லாக்கா?
சூப்பரா இருக்கா? நாங்க உட்கார்றோம். நாங்க சூப்பரா உட்காருவோம்.
உட்காரு உட்கார். உட்காராங்க பாரு, வா. வா, அப்பதான் குளிர் ஃபுல்லா போகும். வா, பாடி ஸ்ட்ரென்த் ஆகும். வா வா, நான் கூட்டு போறேன் வா. வாடி. சரி, இங்கேயே உட்காரு கொஞ்ச நேரம். வெயில் படுது பாரு, குளிர் போகும், உட்காரு. ஏ
உனக்கு வாட்டர் ஃபால்ஸ் வேணுமா நிறைய நாள்?
ஒரு பீச்
உனக்கு நிறைய நாள் பீச் வேணுமா? நேற்று ரெண்டு நாள் ஃபுல்லாக பீச்சு தான் போனோம்.
கன்னியாகுமரி பீச் தான், அந்த மணப்பாடு பீச் தான்.
ஆ குளிச்சல, இனிமே ஃபால்ஸு தான். இங்கே பீச்லாம் இல்லை.
இங்க பீச் நிறைய இருக்காது.
இரு இரு இரு, கொஞ்ச நேரம் ஆகும், கொஞ்ச நேரம் நீ
அடுத்தது நீ
போறியா அப்பா கூட?
இறங்க மாட்டேன். பாய் செருப்பு அச்சுன்னு போயிடும்.
செல்ஃபு மட்டும் நினைச்சேன். எம்எல்ஏ தண்ணி அடிக்கிறா.
இப்படி பண்ணு. ஆ பண்ணு.
ஊந்துருவாடா.
ஆ ஜெய்.
நான் வைக்கோ.
வா இப்படி நீ.
இப்போ சொல்லு, எங்கே போக போகிறோம்? கரெக்டாக சொல்லு.
எங்க போறோம்னா ஒன் பால் பால்ல போயிட்டு ஒன் ஒன் வீடு ரூம் இருக்கு.
ஆ
நான் வீட்டுக்கு வனாச்சு டிவி பார்த்துட்டு போல டப்புல கேம் விளாட்டி அழுக்காச்சு பத்து தூரம் தோடிட்டு ஊசிக்கிட்டு
ஆ ஆ அடுத்தது தூங்கி வந்து எங்கே போகணும்?
வாட்டர்ஃபால்.
திரும்புவோமா?
ஆமா, வாட்டர்ஃபால்
சரி, ஓகே. இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
குளிச்சியா? குளிருதுன்னு வந்துட்டேன் மேலே. ரொம்ப நேரம் குளிக்கவே இல்லையே, கொஞ்ச நேரம் தான் குளிச்சேன்.
ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் தான் குடிக்கலாம்.
சரி, ஓகே, போகலாமா அப்போ? ம் சரி, போகலாமா நம்ம? நல்லா இருந்ததா? பாய் பாய் சொல்று, பாய் சொல்கிறா. எனக்கு பாய் சொல்கிறா லித்திக்.